அதனால் இந்த 27 நாட்களுக்குள்ள மற்ற 8 கிரகங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரே கிரகம் வந்து சந்திரன் தான். அதனால தான் அதுக்கு தாய் கிரகம் அப்படின்னு பேர் வச்சுருக்கான். சந்திரனுக்கு வந்து ஜனநாயக கிரகம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஜனநாயகம்ங்கிறது மக்கள் திரள் அப்படின்னு சொல்கிறோம்ல, மக்கள் திரள், மக்கள் குழு எங்கெங்கெல்லாம் சந்திக்குதோ, ஒன்று சேருதோ, இதெல்லாம் வந்து சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். சினிமாவில் நடிப்புங்கிறது வேற, அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது இருக்குல்ல, அந்த ஃபேஸில் காட்டக்கூடிய எக்ஸ்பிரஷன், அந்த நவரசமும் காட்டுறது இருக்குல்ல, அதுக்கு தான் சந்திரன் தான் அதுக்கு முக்கியமான காரணம்.
நிச்சயமா. ஆமா, ஆமா.
சந்திரன் 6, 8, 12 மறைஞ்ச நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நாய் கடிச்சிருது சில இடங்கள்ல.
<laughs> 1 to 1 ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதுல ஏற்கனவே நம்ம சூரியன் அப்படின்னா என்ன, சூரிய திசை எப்படி இருக்கும் அப்படின்னு சூரியன் பற்றிய ஒரு முழு தொகுப்பையே நம்ம பார்த்துட்டோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சந்திரன் அப்படின்றது ஒருத்தருடைய ஜாதகத்துல எப்படி இருக்கும், சந்திர திசை நடக்கும்போது என்ன பலன் கொடுக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம ஏற்கனவே சூரியனுடைய அந்த முழு தொகுப்பை நீங்க வந்து ஒரு நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து நம்ம சொல்லிட்டோம். இப்போ வந்து சந்திரன் அப்படின்றது ஒருவருடைய ஜாதகத்துல எப்படி இருக்கும், சந்திர திசை நடக்கும்போது என்ன மாதிரியான பலனை ஒருவருக்கு கொடுக்கும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
ரைட். சூரியனை பற்றி சொல்லும்போதே அது ஒரு மாதிரியான வெளிச்சம், சூட்டோடு கலந்த ஒரு வெளிச்சம்.
ஆமா,
உலக இயக்கத்துக்கு, தாவரங்களோட உணவு தயாரிப்பதற்கு, மனிதர்களை இயங்குவதற்கு சூரியன் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதை வந்து ஒரு நாட்டோட அரசன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அரசி அப்படின்னு சொல்லும்போது சந்திரன் தான். ஒரு வீட்டுக்கு அப்பாவை சூரியனாக எடுத்தீங்கன்னா அம்மா வந்து தாயாக எடுக்கணும். அப்போ சந்திரனுங்கிறது ரொம்ப ஒரு லைஃப்பில் முக்கியமான விஷயம். இரவு ஆச்சுன்னா வந்து சந்திரன் அப்படிங்கிறது ஒரு அழகை குறிக்கிறது இல்லையா? சந்திரன் வந்து சந்திரனை பற்றி பாடாத கவிஞர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமா,
இல்லை, நிலவு தான் நிறையா இருக்குது. அப்போ நிலவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு முழு மதி, அது ஒரு அழகான மதி. நிலவை பார்த்து யாருமே அருவருக்க மாட்டவே மாட்டாங்க, கண் கூசாது.
நிச்சயமா.
அது நிலவும் ஒரு அழகு, நிலவில் இருக்கக்கூடிய அதுலேருந்து வரக்கூடிய அந்த குளிர் பொருந்திய வெளிச்சமும் ஒரு அழகு.
குளுமை.
அதனால தான் நான் சொல்கிறோம், ஒரு பெண்ணோட அழகான முகத்துக்கு வந்து முழு நிலவு தானே நம்ம ஒப்பிட்டு பேசுகிறோம். அப்போ சந்திரன் அப்படிங்கிறது குளிர்ச்சி பொருந்தியது. அப்போ சந்திரன் அப்படிங்கிறது இப்போ இந்த நெருப்புன்னா சந்திரனுங்கிறது குளிர்ச்சி அப்படின்னு ஒரு நம்ம நேரடியாக விஷயத்துக்கு வந்துடும். இப்போ தண்ணீரை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் தான்.
சந்திரன்.
மாரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? மாரி அப்படின்னா மழை இல்லையா? மழையை குறிக்கக்கூடிய கிரகம் 2 கிரகம், சந்திரனுக்கும் உண்டு சுக்கிரனுக்கும் உண்டு. பல கேரக்டர்கள் 2 பேருக்குள்ளே மாறினா கூட மழையை குறிக்கக்கூடிய கிரகம் அதுதான். அதே போல் துணியை குறிக்கக்கூடிய கிரகமும் சந்திரன் தான். துணின்னா இந்த இடத்துல பார்த்தோம்னா பட்டு துணி, அந்த மாதிரி விலை உயர்ந்த துணிகளை வந்து சுக்கிரனுக்கு எடுத்துக்கலாம். காட்டன் துணி, பஞ்சு துணிகள்லாம் இருக்கும்ல, இதுதானே வந்து நாகரிகத்தோட உச்சம். உடம்புல அலர்ஜி வராத துணி அப்படின்னு பார்க்கும்போது காட்டன் துணி தானே.
ஆமா.
இதுக்கு வந்து சந்திரன் எடுத்துக்கலாம். அப்போ சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் நிறைய இடங்களில் ஒற்று போகும், சில இடங்களில் வந்து நம்ம முரண்பாடுகள் வரும். அப்போ சந்திரனுங்கிறது ஒரு தாய் கிரகம். அதை தந்தை கிரகம்னு சொல்லிட்டோம், கரெக்டு. சந்திரனை எதுக்கு தாய் கிரகம் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 12 கட்டங்கள் இருக்குல்ல, இந்த பூமியை ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகுது? இந்த 12 கட்டங்களையும் சூரியன் சுற்றி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுதுன்னு எடுத்தோம் இல்லையா, ஒரு மாதத்துக்கு ஒரு கட்டம்னு.
ஆமா.
சந்திரன் வந்து 27 நட்சத்திரங்களையும் கடந்து வந்தால் கூட இந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ சந்திரனை பார்க்கும்போது ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா எத்தனை கிரகம்? 9 கிரகம் இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறுற கிரகமாக இருக்கும், வருஷத்தில் மாறுற கிரகமாக இருக்கும், ஒன்றரை வருஷத்தில் மாறுற கிரகம் இருக்கும், ஒரு வருஷத்தில் மாறுற கிரகம் இருக்கும், 2.5 வருஷத்தில் மாறுற கிரகம் இருக்கும். ஆனால் சந்திரனை பொறுத்தவரையில் தான் பார்த்தீங்கன்னா 2.25 நாளுக்கு ஒரு ராசியை கடந்துட்டு 27 நட்சத்திரம் 27 நாளில் ஒரு ரவுண்டு வந்துடும். அப்போ இது எப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு 4-5 பிள்ளைங்க, சொந்த பந்தங்கள் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீட்டில் ஒரு புள்ள வந்து வால்தனம் பண்ணுற பிள்ளையா இருக்கும், ஒரு தனம் சண்டித்தனம் பண்ணுற பிள்ளையா இருக்கும், ஒரு புள்ள வந்து ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கும், ஒரு புள்ள வேலைக்கு போய் சம்பாரிச்சு வந்து வீட்டுக்கு கொடுக்கும். இது போல் எல்லாமே இருக்காங்கல்ல. அந்த குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் எல்லாரும் என்னென்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டாங்களா சாப்பிட்லையா, துணிமணி உடுத்திக்கிட்டாங்களா, எல்லாத்தையும் செக் பண்ணுறது வந்து அம்மா மட்டும்தானே செக் பண்ண முடியும்.
ஆமா.
அதனால் இந்த 27 நாட்களுக்குள்ள மற்ற 8 கிரகங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரே கிரகம் வந்து சந்திரன் தான். அதனால தான் அதுக்கு தாய் கிரகம் அப்படின்னு பேர் வச்சுருக்கான். அடுத்தது சந்திரனுக்கு வந்து ஜனநாயக கிரகம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஜனநாயகம்ங்கிறது மக்கள் திரள் அப்படின்னு சொல்கிறோம்ல, மக்கள் திரள், மக்கள் குழு எங்கெங்கெல்லாம் சந்திக்குதோ ஒன்று சேருதோ இதெல்லாம் வந்து சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மிலிட்டரி அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் இல்லையா, ஒரு மிலிட்டரி இராணுவத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்தந்த பகுதியிலேருந்து பிறந்திருப்பாங்க, எந்த சமூகம், எந்த மதம், எந்த ஏரியாலாம் கிடையாது. மிலிட்ரி அப்படின்னு அங்கே போயிட்டிங்கன்னா அந்த ஒரு லெஃப்ட் அப்படின்னா எல்லாரும் லெஃப்ட் ஹேண்டு தான், லெஃப்ட்டு காலை தான் தூக்குவாங்க, ரைட்னா ரைட், அந்த மாதிரி எல்லா மக்களையும் வெவ்வேறு மக்களையும் ஒரே ஒரு பழக்கத்துக்கு தகுந்த மாதிரி இப்படி மாற்றி கொண்டுட்டு வருது இல்லையா, இந்த மாதிரி பழக்க வழக்கங்களுக்கு சந்திரன் பேர். மிலிட்ரிங்கிறது இராணுவத்தை குறித்தால அந்த மிலிட்ரியில் பண்படுத்தக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் இருக்குல்ல, அது ஒன்று.
ஆமா.
இப்போ வந்து ஒரு ஊரில் ஒரு கலவரம் நடத்தினா 144 தடை சட்டம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சட்டம் போடுறது என்னமோ கவர்மெண்ட்டு தான், சூரியன் தான். இது எல்லாரையும் கட்டுப்பட்டு வீட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு அந்த மரபு வந்துடுது இல்லையா, இதை குறிக்கக்கூடியது வந்து சந்திரன். இப்படி தான் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நிறைய வேறுபாடுகளை எடுத்துக்கிட்டு நம்ம சொல்லிக்கிட்டே வரோம்.
சந்திரனை பொறுத்தவரையும் எப்படின்னா அது நீர் கிரகம்னு சொல்கிறோம்ல, கடல் அலைகள் இருக்கு இல்லையா? இந்த கடல் அலைகள் பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமிலையும் அதோட தாக்கங்கள் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆமா.
அலைகள் எழும்புறதோ போகிறதோ வருதோ. சந்திரனுக்கு இன்னும் சொல்ல மனோகாரகன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. இப்போ நீங்கள் மனசில் நினைக்கக்கூடிய விதங்கள், உங்கள் மனது உற்சாகப்படுத்தக்கூடிய விதம், மனசு அப்செட் ஆகிற விதம் எல்லாமே எடுக்கிறோம்ல, இது எல்லாத்தையும் குறிக்கிறது வந்து சந்திரன் தான். அதனால தான் அதுக்கு மனோகாரகன் பேர். நீங்கள் உற்சாகமாக இருந்தாலும் சரி, உற்சாகம் குறைந்து இருந்தாலும் சரி, அந்த உணர்வுகளை சொல்லக்கூடிய அந்த உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மனம் ரியாக்ட் பண்ணணும். அதை தான் வந்து சந்திரன் அப்படிங்கிறாங்க. உடல் உறுப்புகளில் வந்து ரத்தத்தை குறிக்கக்கூடியது வந்து செவ்வாய்னா ரத்த ஓட்டம் இருக்குல்ல, அந்த இப்போ தண்ணின்னா ஆறு ஓடுது பார்த்தீங்களா, அந்த ஓட்டம் இருக்குல்ல, அதை குறிக்கக்கூடியது வந்து சந்திரன்.
ஆமா, ஆமா.
அப்போது அதே போல் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து எல்லா பாகத்துலேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் தானே.
ஆமா.
அந்த ரத்தம் வந்து ஒரு ரத்த ஓட்டம் நின்றுச்சுன்னா உடலில் இல்லாமல் நின்று போயிடும் இல்லையா?
<laughs> நிச்சயமா.
அப்போ சந்திரனுடைய முக்கியத்துவத்தை அங்கேருந்து பார்த்துக்கணும். அப்புறம் இந்த சந்திரனுக்கு வந்து ஆளை மயக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. நம்ம ஏற்கனவே சினிமாவை பற்றி பேசும்போதெல்லாம் சொன்னோம்ல, சினிமாவில் நடிப்புங்கிறது வேற, அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது இருக்குல்ல, எமோஷன்ஸ், இந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஃபேஸில் காட்டக்கூடிய எக்ஸ்பிரெஷன், அந்த நவரசமும் காட்டுறது இருக்குல்ல, அதுக்கு தான் சந்திரன் தான் அதுக்கு முக்கியமான காரணம்.
கண்டிப்பா. நிச்சயமா. ஆமா, ஆமா.
அது உணர்வு காரகன், மனோகாரகன்ல. உங்கள் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் அங்கே கொண்டு வர முடியும்.
நிச்சயமா.
மனசுக்குள்ளே எதையும் நினைக்காமல் நீங்கள் ஒரு இடத்த வந்து ஒரு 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 தோற்றத்தையோ எதுவுமே நீங்கள் கொண்டு வர முடியாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளும் மனிதனால் படைக்கப்பட்ட படைப்புகள் எல்லாமே இயற்கையை விட்டுடுங்க. அப்போ மனசுக்குள்ளே இப்படி தான் இருக்குன்னு ஒரு படைப்பை படைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் அதுக்கு வடிவம் கொடுக்கணும் இல்லையா? இதுக்கெல்லாம் காரகம் வந்து சந்திரன் தான். என்ன சொல்ல போனால் சில இடங்களில் வந்து இந்த மந்திர மாயங்கள்லாம் செஞ்சிடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல.
ஆமா, ஆமா.
இந்த மந்திர மாயங்கள்லாம் செஞ்சாங்கன்னா அதுலேருந்து வந்து மீண்டு வர்றதுக்கு எல்லாருமே பயன்படுத்துறது வந்து சந்திரனை தான் பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு இது நம்ம ஏற்கனவே சில நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கோம். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிரகத்தையும் மயக்கி கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ள கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன, ஏன் அப்படி கட்டுப்படுத்துது, ஆற்றல் படுத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அமிர்தம்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம் இல்லையா? அமிர்தம்ங்கிறது வந்து புராணத்தில் வந்து தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடந்தபோது அந்த அமுதம் கிடைச்சிதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்காக தானே அடிச்சுக்கிட்டு ஒருத்தன் ஒருத்தன் சண்டை போட்டு கிடக்குறாங்க.
ஆமா, ஆமா. நிச்சயமா.
அப்போ அந்த அந்த அமிர்தம்ங்கிறது விலை மதிக்க முடியாதுல்ல, அதுக்கு பேரே சந்திரன் தான் பேர். அமுதம் அமிர்தம் எல்லாமே சந்திரன் தான். மொழியில் தமிழிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் தமிழ்னு சொல்லுங்கள், தொடர்ந்து ஒரு 10 தடவை சொல்லிங்கன்னா அமிழ்து அமிழ்து அமிழ்துன்னு வரும். அதனால தான் தமிழுக்கும் அமிழ்துன்ற பேர் அப்படி அமுதன்ற பேர் அப்படின்னு சொல்கிறது. அப்போ தாய்மொழியை எல்லா நாடுகளாக இருந்தால் கூட அவங்களோட தாய்மொழியை குறிக்கிறது. ஏன்னா தாய்ங்கிறதே சந்திரன் தானே. அப்போ தாய்மொழியை குறிக்கக்கூடிய கிரகமும் சந்திரன் தான். இன்னும் சொல்லப்போனால் தமிழுக்கு ரொம்ப நெருக்கமான கிரகம் வந்து சந்திரன் தான் அப்படின்னு தான் எடுத்துக்குவாங்க. அப்போ எல்லா கிரகத்தையும் மயக்கிற ஆற்றல் உள்ளதுனால அப்போ மோகினி வேஷம் அது இதெல்லாம் போட்டு வராங்கல்ல, அந்த அமிர்தத்தை குடிச்சு எல்லாம் மயங்கி விழுந்துடுறாங்கல்ல. அது மாதிரி சந்திரன் ஒரு கட்டத்தில் உச்சக்கட்டத்தில் அதோட பவரை காமிக்கும்போது எல்லா கிரகமும் அந்த அழகுலேயோ எதுலேயோ ஒன்றில் மயங்கி கீழே விழுந்துற மாதிரி எல்லா கிரகமும் மயங்கிருமா. அதனால் சந்திரன் நல்லா வலுத்தவர்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
<laughs>
ரெண்டுமே இருக்கும், எல்லாமே இருக்கும்.
அப்போ இந்த சந்திரன் வந்து என்ன பண்ணுவா, சந்திரனுக்கு உரிய பொருள்கள் அப்படின்னு பார்க்கும்போது நெல் எடுப்போம் இல்லையா, அரிசி தானே சந்திரனுக்குரிய கிரகம்.
ஆமா, ஆமா.
அப்போ அரிசியை உற்பத்தி பண்ணக்கூடிய அது இந்த நாற்றுலேருந்து தானே வருது. நாற்று காய வைக்கும்போது வைக்கோல் ஆகிடுது இல்லை. இந்த வைக்கோலில் ஒரு சின்ன வைக்கோல் பிரிய எடுத்து நீங்கள் வந்து தலையில் பால்லே வச்சுக்கிட்டிங்கன்னா மந்திர சக்திகளை கூட உங்களை அண்டாது அப்படின்னு சொல்கிறோம் சந்திரனை பற்றி சொல்லும்போது. ஸோ சந்திரனை பற்றி தான் நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. சில நூல்களில் வந்து வெவ்வேறு மாதிரி கருத்தாக இருக்கும். இப்போ நிறைய பேர் பேசிட்டு உட்காந்துருப்பாங்க, சந்திரன்னா திருடன், சந்திரன்னா கடங்காரன், இப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க.
<laughs>
அப்படியெல்லாம் இல்லை, அது நம்மளா சொல்கிறது. ஒரு ஒரு ஜாதகத்தில் சில விஷயங்கள் இருக்குது. அப்போ சந்திரனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது இல்லையா, இதை வச்சு தான் சொல்லணும்.
ஒருவருடைய ஜாதகத்துல அந்த சந்திரனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. குறிப்பா அந்த சந்திரனுக்கு மற்ற கிரகங்களை மயக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கு அப்படின்ற ஒரு புது தகவலை வந்து சொல்லியிருந்தீங்க சார். இப்போ வந்து சந்திர திசை நடக்கும்போது ஒருத்தருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் சார்?
சந்திர திசை அப்படின்னு வரும்போது பார்க்கும்போது இந்த சந்திரனுடைய பொசிஷன் என்ன அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக சந்திரன் வந்து 6, 8, 12 மறையாமல் இருக்கிறது நல்லது. மற்ற நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தது வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பகை வீடு அப்படின்னு சில விஷயங்கள்லாம் நம்ம பெருசாக எடுக்க முடியாது. அப்போ வந்து இதுக்கு வந்து நீச்ச வீடு உச்ச வீடெல்லாம் இருக்குது. இப்போ சந்திரன் வந்து உச்ச வீட்டில் இருந்ததுன்னு வச்சுக்க, ரிஷபராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் சந்திரன் உச்சம்தான். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க. உற்சாகம் குறைஞ்சாலும் ரொம்ப அப்படியே டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த ரெண்டும் இருக்கும். கற்பனை திறன்லாம் அதிகமாக இருக்கும். கடகராசி இருக்கு இல்லையா, கடகம் சிம்மத்துக்கு எப்போதுமே கடகத்துக்கு வந்து ஆளும் வர்க்கம்னு பேர். கடகராசி கடகலக்கணம் ஏதாவது ஒன்று இருக்குது, அல்லது கடகத்தில் நல்லா வலிமையான கிரகம் இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கோல வச்சுறவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடகத்தோட சிறப்பு. அந்த கடகத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் தான். அப்போ கடகத்தில் இருந்தால் ஆட்சி பெற்ற கிரகமாக கருதப்படுது. விருச்சிக ராசி அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் வரும்போது சந்திரன் வந்து நீச்சமாயிடுது. இதுதான். இது கூட வந்து பெரிய நம்ம பாதிப்பாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களில் வரும்போது வந்து அது திசையை நடத்துதுனால், அப்போ மாதிரி திசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த திசை பெரிய அளவுக்கு கை கொடுக்கறது இல்லை. அதாவது எப்படி ஆயிடுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒன்றுமே நடக்கலைன்னா கூட இப்படிலாம் நடந்தால் என்னாகும், அப்படியெல்லாம் நடந்தாகும்னு கற்பனையிலே உட்காந்து பயந்துட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அந்த மாதிரி தாட்ஸ் அவங்களுக்கு கிரியேட் பண்ணும்.
ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 6, 8, 12 இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சளி தொல்லைகள் அதிகமாக இருக்குல்ல. சந்திரனோட பாசிட்டிவ் சொன்னோம் ரத்த ஓட்டம்னு, உடம்புல அந்த குளிர்ச்சி சம்மந்தப்பட்ட அந்த சீதள உடம்புலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த சூடாக இருக்குது, சளி பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குது.
ஆமா, அதிகமானா.
சந்திரன் 6, 8, 12 மறைஞ்ச நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நாய் கடிச்சிருது சில இடங்களில்.
<laughs>
எல்லாரையும் நாய் கடிக்கிறதுன்னு அப்படின்னு எடுக்க முடியல. சில பேருக்கு அந்த நாய் கடிச்சு நம்ம சின்ன பிள்ளையில கடிச்சிருக்குன்னா உங்களை வளர்க்குற நாய் கூட தெரியாதனமா கையில் வெள்ளை கிள்ள வச்சு கூட அப்படி கடிக்கிறதும் இருக்குது. அப்போ நாய் கடிக்கிற பாதிப்பு இருக்குது. சந்திரன் 6, 8, 12 வரும்போது அம்மாவோடையும் மாமியாரோடையும் சில அவங்களுக்கான உறவு முறைகள் வந்து சில இடங்கள்ல அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்க செய்யுது. இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ சந்திரன் வந்து எந்த திசையிலேருந்து 6, 8, 12 மறையாமல் திசை நடத்துதுன்னா அந்த சந்திர திசை வந்து அவங்களுக்கு நல்லதே கொடுக்கும். அதாவது எப்படின்னா நல்ல உற்சாகமாகவும் இருப்பாங்க. சில விஷயங்களை நீங்கள் அதை படிக்க சொல்லி புக்கை கொடுத்துக்கிறீங்கன்னா, ரெண்டு பேருக்கு ஒரு புக்கை கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். சந்திரன் வலுத்து நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா அவர் படித்து முடிக்கிறதுக்குள்ளே இவர் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிடுவார். அப்படி போயிட்டுருக்கும், அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரியான அந்த கற்பனை திறன் அது இதெல்லாம் நிறையா இருக்கும். அதாவது மிகப்பெரிய அந்த ஓவியங்களை உருவாக்கும் போது ஓவியம் காவியம் எல்லாமே வந்து சுக்கிரனாக இருந்தால் கூட அந்த ஓவியத்தில் சில நுணுக்கங்கள் இருக்கும்ல. முதல்ல மனசுக்குள்ளே ஒரு கற்பனையை உருவாக்கணும். இப்போ உங்களை பார்த்து நான் படம் வரைகிறேன்னா முதல்ல என் மனசுக்குள்ளார உங்களை ஏற்றணும்.
ஆமா.
மூக்கு இப்படி இருக்கும், கண் இப்படி இருக்கும், இந்த நிறம் இப்படி இருக்கும்னு ஒரு விஷயத்தை கொடுக்குறோம்ல, இதை கொடுக்கறதுலாம் சந்திரன் தானே. அதனால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் 6, 8, 12 மறையாமல் இருக்கிறதா நல்லது. சில விருச்சிக லக்னமாக அப்படி பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு சந்திரன் வந்து பாதகஸ்தானமாக வந்துடுதுல்ல 9ஆம் இடம். அப்போ அவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இல்லாமல் இருக்கிறது நல்லது. இப்படி பார்த்து தான் அந்த திசை எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரனோட சேரக்கூடிய பார்வை செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியும் நடக்கணும். அடுத்தது வந்து சந்திரன் வந்து எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அது வந்து பலத்தை கூட்டு தான் செய்யுமே தவிர குறையாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை வந்து நம்ம அடுத்தடுத்து அந்த தொடர்ச்சியாக வரும்போது பார்க்கும். பொதுவாக சந்திர திசை வந்து எந்த அளவுக்கு உற்சாகத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு மன ரீதியான மன உளைச்சலையும் கொடுத்துருங்கிறத பார்த்துக்கணும். அது வந்து சூழ்நிலையை பொறுத்து அது சம்மந்தப்பட்ட சில தொழில்கள் செய்யும்போது நெகட்டிவான திசைகள் பாசிட்டிவ் ஆயிடுறது உண்டு இல்லையா? இப்படியெல்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் சூழ்நிலை எத்தனாவது திசை, அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சந்திரனுடைய கெப்பாசிட்டி, அதாவது ஆட்சியாக உச்சமாக நீச்சமாக மறைவிடங்களில் இருக்குதா, இல்லை சந்திரனுக்கு வந்து அதோட எதிர்கிரகத்தில் இருக்கா, இதெல்லாம் வச்சு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு சந்திரன் உச்சமாக தான் சார் இருக்குது, சரியாக திசை நடக்கலம்பாங்க. சந்திரன் கூட இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு 3 கிரகம் சேர்ந்துட்டு உட்காந்துருக்கும்.
<laughs> ஆமா, ஆமா.
இப்படியெல்லாம் இருக்குது இல்லையா? இப்போ இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் நம்ம வந்து அந்த சந்திர திசை எப்படி நடக்குன்னு சொல்ல போகிறோம்.
இப்போ சூரியன் அப்படின்னா வந்து அது தந்தை கிரகம், சந்திரன் அப்படின்னா அது ஒரு தாய் கிரகம் அப்படின்றத சொன்னீங்க. சந்திரன் இருக்கும்போது ரொம்ப அந்த கற்பனை திறன் அதிகமா இருக்கும் அப்படின்ற பல விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப அருமையா இருந்தது சார், ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
பொதுவா சந்திரனுடைய முக்கியத்துவம் எப்படி இருக்கும், சந்திர திசை நடக்கும்போது என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்றத பத்தி இந்த நிகழ்ச்சியில பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திரன் 12 இடங்கள்ல நிற்கும் போது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.